பசி என்னை படைத்தது, உணவு என்னை வளர்த்தது. பசி உணவு மகேந்திரன். பசி எடுத்ததா மகிழ்ச்சியாக உணவு சாப்பிடுங்கள். அப்பா அம்மா வீட்டிலே வச்சுன்னு பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். ஆதி தாய் தந்தை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். இரவு பகல், பகல் என்பது வெள்ளை நிறம், கருப்பு இருட்டு, கருவறை துணையோடு நிகழ்ச்சியை துவங்குகின்றேன். சரி, மகிழ்ச்சியாக சிரிங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மகிழ்ச்சியாக சிரிங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களுடைய உடலில் பசியை பெருக்குங்கள். புரியுதுங்களா? இப்போது பிரம்ம முகூர்த்தம் அதை பற்றி பார்த்துன்னு வருவோம். ஓசோன், ஓசோன் என்றால் என்ன? பூமி என்றால் என்ன? இந்த பூமிக்கு ஓசோனுக்கும் இந்த சென்ட்ரு பகுதியில் என்ன நடக்கிறது? இப்போ எல்லாரையும் கேட்டால் என்ன சொல்வார்கள்? இப்போது மழைக்காலம் முடிந்து பனிக்காலம், மார்கழி மாதத்தில் பனியானங்கள் அதிகமாக இருக்கும். பொங்கலுக்கெல்லாம், தைப்பொங்கலுக்கெல்லாம் பார்த்தோம்னா பனிகள் அதிகமாக இருக்கும். இந்த பனி எப்படி உற்பத்தி ஆகிறது என்று நேரடி கிளாஸில் மக்களிடம் கேட்பேன். எல்லாரும் சொல்வார்கள், வானத்திலிருந்து இறங்குகிறது, காற்றிலிருந்து வருகிறது என்று பல விதமாக பலர் சொல்வார்கள். அது இருக்கட்டும், நான் உணர்ந்ததை சொல்லுகிறேன். இது புரிந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள், இது புரியவில்லை என்றால் எது புரியுதோ அதுக்குள் நீங்கள் பயணிங்கள். பனி என்பது வானத்திலிருந்து இறங்கவில்லை, காற்றிலிருந்து அது பிறக்கவில்லை. அப்போ வானத்திலிருந்தும் பிறக்கவில்லை. அது எங்கிருந்து பிறக்குது என்றால் பூமியிலிருந்து பிறக்கிறது. பூமியில் இருந்து மேல் நோக்கி வரும். இதுதான் பனி. அப்போ பனி என்பது என்ன என்றால் அன்னை பூமாதேவியோட மாதவிலக்கு தான் பனி நீர். இதுதாங்க பிரம்ம முகூர்த்தம். பிரம்ம முகூர்த்தம்னா என்னன்னு புரியுதா? பிரம்ம முகூர்த்தம்னு சொல்லி விட்டாங்க. பிரம்ம முகூர்த்தம்னா அதிகாலையில் குளிர்ந்த காற்று இருக்கும், குளிர்ச்சியான காற்று இருக்கும், அதுதான் பிரம்ம முகூர்த்தம். அதே போல் மாலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தம் இருக்குது. அது என்ன தெரியுமா? லேசான வெப்பம். பகலில் கடுமையாக இருக்கும், சாயந்தரத்தில் உடல் பயங்கர எனர்ஜியாக இருக்கும். அமைதியாக கூர்ந்து நீங்கள் கவனித்தால் உங்களுக்கு அது தெரியும். ஆனால் நீங்கள் தான் சிந்திக்கவே இல்லையே. புக்கில் படித்ததையும் குருநாதர் சொல்லிட்டாரு, அப்பா அம்மா சொல்லி கொடுத்துட்டாங்க, இவங்க சொல்லி கொடுத்துட்டாங்க, அது மதத்தில் ஏதோ ஒன்று சொல்லி கொடுத்துட்டாங்க, எதனா ஒன்று புடிச்சின்னுக்கிறீங்க, அதில் உங்களுக்கு தீர்வு கிடைச்சதா அப்படின்னா கிடையாது. எப்போவுமே ரெண்டு இருக்குங்க. ஒன்றை வச்சு நீங்கள் பாடம் நடத்துகிறவரெல்லாம் உங்களால் பதிலே சொல்ல முடியாது. இரண்டு, இரவு பகல்னு ரெண்டு இருக்குல்ல, ஆண் பெண்ணுன்னு இருக்குல்ல. ஆண் மட்டுமே இருக்குது உயிரினங்களை உற்பத்தி பண்ணிடணும்னா முடியுமா? சிந்திச்சு பேசுங்க. நான் சிந்திக்கிறேன்ல, இப்போ ஒன்று ஒன்று சிந்தித்து பேசுகிறேன்ல, இது மாதிரி சிந்தி. அப்போது இங்கு பூமியிலிருந்து மேல் நோக்கி வருகிறது பனி நீர்.
எத்தனையோ கோள்கள் இருக்குது. அந்த கோள்களில் உயிரினங்கள் திடமாக மாறவில்லை, லேசாக இருக்கலாம், எனக்கும் தெரியாது, ஆனால் இருக்கும். புரியுங்களா? அது தந்தை. பூமி என்பது தாய், திடமாக இருக்கும். அப்போது கீழிருந்து பூமியிலிருந்து மேல் நோக்கி வரும். புரியுதுங்களா? ஓசோன் வரலும் இருக்கும். ஓசோனுக்கு மேலே போகும்போது பனி நீர் இருக்காது. இதுக்கு மாதவிலக்கு நடப்பதால் தான் இதை பூமி தாய், எப்படி பூமி தாயின்னு பெண் தன்மை என்று வணங்குறாங்க. ஒரு பெண்ணுக்கு 60 வயதுக்குள் மாதவிலக்கு நின்றுவிடும். நின்று விட்டதும் மாதவிலக்கு நின்னதும் அந்த பெண் ஆணாக மாறுகிறார்கள். ஆணிலிருந்து பிறந்தவர்கள் கொஞ்ச நாள் பெண்ணாக வாழ்கிறார்கள். ஆயுள் காலம் லாஸ்ட்டு காலத்தில் மாதவிலக்கு நின்னதும் ஆணில் கலந்து விடுகிறார்கள். இதாங்க படைப்பு. அதனால்தான் ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் நிர்ணயிப்பது ஆண் தான், அதை வளர்த்து கொடுப்பது தான் பெண். அதுதான் பூமி செய்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்தில் இருக்கும் உணவுகளை உள்வாங்கி பூமியில் உள்ள பசி ஒன்று உயிரினங்களை படைத்து கொண்டிருக்கிறது. ஆழ்ந்து சிந்திங்கள். நீங்கள் பசி உணவுகிட்ட வரும்போது எல்லா கேள்விகளுக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியும். ஆனால் ஒன்று மட்டும் என்று நீங்கள் உங்கள் குருநாதர் சொன்ன கல்வியை சொன்னால் உலகத்தில் அனைவரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், எதிர்வினையாற்றுவார்கள். இதில் எதிர்வினையே ஆற்ற முடியாது. நீங்கள் ஆழ்ந்துதான் சிந்திக்க முடியும். புரியுதுங்களா? அப்போது வானத்தில் இருந்து இறங்கவில்லை, பூமியிலிருந்து மேல் நோக்கி வருகிறது. இதுதான் பனிநீர். இதுதான் தாயினுடைய கர்ப்பப்பையில் பனிக்குடம் உடைந்ததாய் என்று சொல்வார்கள். புரியுதுங்களா? அப்போது இதை கதிரவன் அதிகாலையில் அந்த பனி நீரை கதிரவனுடைய வெப்பாற்றல் உண்ணும். மாலையில் பார்த்தா பூமி தாயோட ஒரு பனிநீர் என்பது இரவு பெருகி வெப்பத்தை உண்ணும், பகல் இரவை உண்ணும், இரவு பகலை உண்ணும். அதிசயமாகுதில்லை? இது வெறும் அறியாத கல்வி, உலகத்தில் எந்த புக்கிலையும் இருக்காது. புரியுதுங்களா? இதை ஆழ்ந்து சிந்தித்து உங்களுடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்கள். பிரம்ம முகூர்த்தம் என்பது 2. இதை ஆழ்ந்து சிந்திங்கள். உங்களுக்குள் இது புரிந்தால் இதுக்குள் பயணிங்கள். இது புரியவில்லை என்றால் எது புரியுதோ அதற்குள் பயணிங்கள். நன்றி, மகிழ்ச்சி.